டாக்டர் அம்மா சொன்னது கேட்ட இல்ல? இந்த மாதிரி அடிக்கடி அபார்ஷன் பண்ணா உன் உடம்பு தாண்டி கெட்டுடும். சரி சரி, இந்த விஷயம் ராஜப்பாக்கு தெரிய வேண்டாம். ஏய், அங்க பாருடி.
நீ சொல்றது உண்மையா இருந்தா நீ பார்த்தத இந்த ஊரே பார்க்கணும்.
பாதி ராத்திரில உன் பத்தினி வேஷம் கலைஞ்சிருச்சேன்னு பாக்குறியா?
இவளுக்கெல்லாம் நான் வச்சிருக்கிறேன், இது ஊருக்கே தெரியும். வப்பாட்டிகளுக்கு ரேஷன் கார்டு கூட கொடுக்க மாட்டாங்கன்னு அன்னைக்கு நீ சொன்னிய, இன்னைக்கு நீ எவனுக்கோ வப்பாட்டியா இருக்கியே, உனக்கே வேண்டி ரேஷன் கடையில வேலை கொடுத்தான்.
சூரியன் மறைஞ்சதை கண்ட பசங்களே உள்ள இழுத்து போட்டுக்குவேன்.
இந்த ஊர் ஆம்பளைங்க உனக்கு மாமா வேலை பார்க்கணுமா?
அது என்னடி இவ்வளவு தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கோம், பாதி கதவை திறந்து முழு கதையும் திறந்தா மான மரியாதை எல்லாம் போயிரும் பாக்குறியா? ஏய், உள்ள இருக்கணும், போய் இழுத்துட்டு வாங்கடா.
ஐயா, என் வீட்டுக்காரோட அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. என் வீட்டுக்காரி என் பையனையும் ரயில் ஏத்தி விட்டுட்டு வர்றதுக்குள்ள ரொம்ப இருட்டி போயிடுமே. பொம்பளை நான் எப்படி தனியா வர்றது? அதுக்கு என்ன பண்ணலான்னு இவங்க கிட்ட ஐடியா கேட்டேன். இவங்க தான் சொன்னாங்க, ஆம்பளை வேஷம் போட்டுட்டு நீ அவங்கள ரயில் ஏத்தி விட்டுட்டு வான்னு. ஏன் ஆம்பளை வேஷம் போட்டேன்? எல்லாம் இவங்க ஆளுங்களுக்கு பயந்து தான். இவங்களை பத்தி தான் இந்த ஊருக்கே தெரியுமே. குச்சிக்கு புடவை கட்டினா கூட அப்புறம் எனக்கு என்னையா பாதுகாப்பு? அதனால தான் நான் ஆம்பளை வேஷம் போட்டேன். வந்து வேஷத்தை கலைக்கிறதுக்குள்ள நீங்களா வந்து கதவு தட்டிட்டீங்க.
ஒண்ணு சுய அறிவு இருக்கணும், இல்ல உன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்காவது அறிவு இருக்கணும். இது ரெண்டுமே இல்லைன்னா இப்படித்தான் அவமானப்படணும்.
என் முன்னாடி இந்த ஊர்ல எந்த பொட்டச்சா தலை நிமிர்ந்து நின்னு இருக்காளா, நடந்திருக்காளா? என் பேச்சுக்கு எவ்வளவு எதிர் பேச்சு பேசிருப்பாளா? என்னை பத்தி பின்னாடி புரிஞ்ச நான் கழுத்தை நெரிச்சு தூக்கி போட்டேனே, யாராவது மூச்சு விட்டுருக்கானுங்களா? இன்னைக்கு எங்கிருந்தோ வந்த ஒருத்தி என் முன்னாடி தலை நிமிர்ந்து நிக்கிறா, என் பேச்சுக்கு எதிர் பேச்சு பேசுறா, ஊர் ஜனங்க முன்னாடி என்ன கேவலப்படுத்தி பேசுறா, தலைகுனிய வைக்கிறா. நானும் சும்மா இருக்கேன். கையை கட்டிக்கிட்டு அவளை ஒண்ணுமே செய்ய முடியாம நானும் சும்மா இருக்கேன். ஏண்டா?
முதலாளி,
ஓ முதலாளி இதே கையால 5 வருஷத்துக்கு முன்னாடி தெப்பத்திருவாள் எத்தனை பேத்த வெட்டி சாச்சேன். அப்ப என்ன போலீஸ் விலங்கு மாட்டி கூட்டிட்டு போலடா, இரும்பு சங்கிலியால கட்டி இழுத்துட்டு போனானுங்க. அப்பேற்பட்டனா இன்னைக்கு வளையல் போட்ட பொட்டச்சி முன்னாடி கையை கட்டிட்டு சும்மா இருக்க, ஒண்ணுமே செய்ய முடியல. ஏண்டா எப்படிடா என் பலம், ரோஷம், கோபம், ஆத்திரம் எல்லாம் என்னடா ஆச்சு, எங்கடா போச்சு?
ஏய், என்னடி லைன்ல முன்னாடி வந்து போடுற? இந்த தியேட்டருக்கே நான் தாடி ஓனர் ஆக போறேன் சார் தான் போடி.
ஆஹா, என் லட்சிய மனைவியை பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
பார்த்தாச்சா? மாலையை போடு.
டேய், நீ என்ன மாலையோட வந்திருக்க?
எங்க அண்ணனோட மனசு என்ன தெரியாதானே? மாலையை போட்டு மதுரை ஆக்கின எல்லாம் எனக்கு தெரியும்.
வா வா, கோ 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 கோ, வா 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 வா.
இந்தா போடு போடு.
என்ன டேய் போடா போமா. ஆஹா, இதான் உன் வருங்கால தண்ணி.
இந்த பாரு, உனக்கு என்ன புத்தி கித்தி போச்சா? இந்த கலரை பாரு, அந்த கலரை பாரு, தொட்டு போட்டு வைக்கலாம் போல இருக்கு.
டேய், கலரை பத்தி பேச உனக்கு எனக்கு யோக்கியதை கிடையாது.
அண்ணே, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சு குட்டி வந்திருக்கேன் தெரியுமா? எனக்கு ரொம்ப வேண்டிய பொண்ணுண்ணே, போடுண்ணே.
போடா வெண்ண.
ஏய்,
உனக்கு தெரிஞ்ச பொண்ணுன்னா நீ என்னென்ன பண்ணிருப்ப? போடா அப்படி. உன் பேர் என்னம்மா?
என் பேரு கருத்தம்மாங்க.
கருத்தம்மாவா? என்ன பிடிச்சிருக்கா?
உண்மையை சொல்லி முட்டானே.
பிடிச்சிருக்குங்க. உங்களை விட இந்த தியேட்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
ஆமா, உங்க அப்பா யாரு?
முருகேச கவுண்டருங்க.
யாரு ஜெயிலுக்கு போனானே அவனா?
போயிட்டு வந்துட்டாரு.
வந்துட்டாரா? நாளைக்கே உங்க வீட்டுக்கு பொண்ணு வாக்க வரேன்.
வண்டி நிறுத்துங்க.
என்ன பாரு.
என்னாச்சு?
டேய் சிங்காரம், தண்ணி அடிச்சு தலைவலி வராம என்னடா வலி?
ஒரு வழி இருக்கு முதலாளி, பேசாம பிராந்தியில கொஞ்சம் அமிர்தாஞ்சனத்தை கலக்கி குடிச்சிங்கன்னா தலைவலி பட்டுன்னு நின்னுடும்.
காக்கி சட்டை போட்டவங்க மேல நான் கை வைக்க மாட்டேன். சரியான ஆம்பளையா இருந்தா சட்டையை கழட்டி வச்சுட்டு வா பாப்போம்.
போலீஸ்காரனா பெரிய எதுக்கு அவன் மேல கை வச்ச?
இவன் ராதிகாவை கெடுத்துட்டான்.
டிவி நியூஸ்ல சொன்னாங்களா? இல்ல நீ வந்து நேரா பாத்தியா?
இன்ஸ்பெக்டர், அந்த பொண்ணு உங்ககிட்ட வந்து சொல்லிச்சா?
இல்ல, பஞ்சாயத்துல அவ வாயால சொல்ல வைக்கிறேன். உன்னை கெடுத்து வயித்துல பிள்ளைய கொடுத்தது இவன் தான் சொல்லுமா?
இன்ஸ்பெக்டர் ஐயா, நீங்க யாரும் கையை காமிக்க கூடாது. பாதிக்கப்பட்ட பொண்ணு அது, அதான் சொல்லணும்.
10 வட்டிக்கு 50 ரூபா சமுக்காலத்தை விரிச்சு உட்கார்ந்துருக்கமே, நாங்க என்ன கேனையா? நாங்க எல்லாம் கேட்போம், கேளுங்கண்ணே.
ஏமா உனக்கு கொடுத்தது யாரு?
கெடுத்தது யாருன்னு கேளுங்க.
கெடுத்தது யாரு
சொல்லுமா? அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் இந்த ஊர்ல இருக்க வரைக்கும் நீ யாருக்கும் பயப்பட வேணாம். உன்னை கெடுத்த அந்த ஆம்பளை யாருன்னு நீ தைரியமா சபையில சொல்லலாம்.
திருட்டுத்தனமா ஒரு பொம்பளைய கெடுத்துட்டு அதை வெளியே சொல்றதுக்கு பயப்படுறவங்கள எப்படிங்கய்யா ஆம்பளைன்னு சொல்றது? இடுப்புல வேஷ்டியும் முகத்துல மீசையும் வச்சுக்கிட்டா மட்டும் ஆம்பளை ஆயிட முடியாது.
அப்பா அண்ணே, இந்த விஷயத்துல நம்ம ரெண்டு பேரும் தப்பிச்சோம்.
எப்படி சொல்ற?
மீச கிடையாதுல்ல.
தான் கெடுத்த பொண்ண ஊரறிய தாலி கட்டி கல்யாணம் பண்ணிக்கிட்டு முறையா குடும்பம் நடத்தி புள்ளைய குடுக்கறான் பாரு, அவன் தான் ஆம்பளை.
இந்த அக்கா சொல்றது நியாயம்தான். பொம்பளைங்க என்ன கிள்ளுக்கிறையா? ஆம்பளைங்களோட சேர்றதுக்கு மட்டும்தான் பொம்பளைங்களா? புள்ளைய கொடுத்துட்டு ஊரறிய சொல்லாம மறைக்கிற அவனும் பொம்பளைதாயா?
பொம்பளையா? அப்புறம் எதுக்கு கெடுத்துதான் வச்சுதான் பஞ்சாயத்து எல்லாம் தான் முடிஞ்சு போச்சுல, வாங்க போலாம்.
தம்பி இருங்க. உன்னால யாரு அடி வாங்குறது? பின்னிரும் பின்னி.
ஆமாமா
தம்பி, இந்த பஞ்சாயத்தை பேச உரிமை உண்டு, நீங்க எது வேணாலும் பேசலாம்.
பஞ்சாயத்துல கண்ட கழுத வந்து பேசக்கூடாது.
அப்படி போடு தம்பி.
கரெக்டா சொன்னீங்க.
தைரியம் இருந்தா அவளுக்கு புள்ள கொடுத்தது யாருன்னு அவன் வாயில சொல்லிட்டோம். நீ கொஞ்சம் மூடிக்கிட்டு இரு.
நான் ஏன் என் வாயால சொல்லணும்? காலமா பொம்பளைங்களோட தலையெழுத்து அதுதானே. கெட்டு போன பொண்ண வீட்டு கூடத்துல, ஊர் பஞ்சாயத்துல, போலீஸ் ஸ்டேஷன்ல, கோர்ட்ல குற்றவாளி மாதிரி நிக்க வைப்பீங்க. உன்னை கெடுத்தவன் யாருன்னு கேப்பீங்க. அந்த பொண்ணு கதறி கதறி அழுவா. பயந்தவளா இருந்தா வீட்டுக்கு போய் தற்கொலை பண்ணிக்குவா. உயிர் மேல கொஞ்சம் ஆசை இருக்கிறவ தைரியமா என்ன கெடுத்தவன் இவன் தான் சொல்லி கை காட்டுவா. அவனை மிரட்டி பணிய வச்சு அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்ட வைப்பீங்க. அது எப்படியா ஒருத்தி மனசார துரோகம் செஞ்ச ஒருத்தரோட வாழ்க்கை பூரா வாழ முடியும்? தொட்டுக்கிட்டு விட்டுலான்னு நினைச்சவ ஊருக்கு பயந்து அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டி எப்படியா கடைசி வரைக்கும் வாழ முடியும்? அப்படிப்பட்ட வாழ்க்கை எனக்கு தேவையில்லை.
என்ன கெடுத்தவன், என் வயித்துல புள்ள வளர காரணமா இருக்கிறவன் இதே ஊர்ல, ஏன் இதே இடத்துலதான் இருக்கான்.
ஏய், அப்படிலாம் பாக்காதடா. 24 மணி நேரம் உன் கூட தான் இருக்கேன்.
தினம் ராத்திரி நேரத்துல பெருச்சாலி மாதிரி வெளியே போய்கிட்டு இருப்பியே.
பஞ்சாயத்து தலைவர்.
ரைட்டு.
ஏமா அப்படின்னு வாயை திறந்து சொல்லுமா?
சொல்லுமா.
இந்த கூட்டத்துல இருக்கிற அந்த ஆளை நான் காட்டி கொடுக்க மாட்டேன்.
யோ, திரு திரு முழிச்சிருந்தா என்ன அர்த்தம்? அந்த பொண்ணு தான் உண்மையை சொல்ல மாட்டேங்குதுல, நீ சொல்லியா தீர்ப்ப?
இந்தாமா, இப்ப நீ உண்மையை சொல்லலைன்னா இந்த ஊர்ல ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது சொல்லிவிட்டேன்.
அவரா உண்மையை ஒத்துக்கணும், மனம் திருந்தி என்னை ஏத்துக்கணும், ஊரறிய என் கழுத்துல தாலி கட்டணும், என் குழந்தைக்கு தகப்பன் தான் தானே சொல்லணும். சொல்ல நான் அவர்கிட்ட போய் கெஞ்ச மாட்டேன், வாழ்க்கைய கூட சொல்ல மாட்டேன். பொம்பளைங்க கேட்டு கேட்டு அலுத்து போச்சு. ஆம்பளைங்களே வாய் திறந்து சொல்லட்டையா?
கெட்டு போன பொண்ணு இந்த ஊர்ல இருந்தா மழை பெய்யாது தெரியுமில்ல?
பாவத்தை சுமந்துகிட்டு இருக்கிற என்னால மழை பெய்யாதுன்னா பாவத்தை செஞ்சவ இங்கேயே இருக்கா. ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்தவனை சுமந்துகிட்டு இருக்கிற இந்த பூமி குளிர மழை பெய்யும்னா நான் இந்த ஊரை விட்டு போயிடுறேன்.
அக்கா கொஞ்சம் இருங்கக்கா. யோ, இத்தனை நாளும் நாங்கெல்லாம் கேட்க பயப்பட்டுக்கிட்டு இருந்த கேள்விய இன்னைக்கு இந்த அக்கா கேட்டிருக்கு. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? இந்த ஊர்ல இருக்கிற பொம்பளைங்க ரவுடி பசங்களை பார்த்து பயப்படுறது, போலீஸ்காரங்களை பார்த்து பயப்படுறது அவ்வளவு ஏன்? இந்த ஊர்ல இருக்கிறவங்க ரேஷன் அரிசிய ஒரு நாளாவது கண்ணுல பாத்திருப்பாங்களா? இந்த அக்கா வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கெல்லாம் ரேஷன் அரிசி. ஆமா ஆமா. என் புருஷன் குடிச்சு குடிச்சு என் குடும்பத்தையே அழிச்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த ஆளை ஒரே நாள்ல திருத்தினது இந்த அக்கா தான். இந்த அக்கா ஊரை விட்டு போனாதான் இந்த ஊர்ல மழை பெய்யும்னா அப்படிப்பட்ட மழையா எங்களுக்கு தேவையில்லை. தண்ணி இல்லாம நாங்க செத்தா கூட பரவாயில்ல, இந்த அக்கா மட்டும் ஊரை விட்டு போக கூடாது.
நீங்க போயிட்டா ஆம்பளை என்ன செய்யறது?
அதானே ஊர்ல யாரு சாணி மணி கோலம் போடுறது?
தம்பி, சத்தியெல்லாம் போயிட்டா நம்ம என்ன ஆவோம்?
சடலமா நிக்க வேண்டியதான்.
நிக்க கூடாது. என் லட்சிய மனைவி கிடைக்கிற வரைக்கும் நிக்கவே கூடாது.
கூடாது. அப்புறம் என்ன தீர்ப்ப சொல்லு.
பொம்பளைங்க பின்னாடி இருந்தா எதையும் சாதிக்க முடியும். அவங்க போன பிறகு நமக்கு என்ன வேலை?
அதனால எங்க அண்ணன் சொன்ன மாதிரி எந்த பொம்பளை இந்த ஊரை விட்டு போகப்படாது. அதான் இந்த பஞ்சாயத்தோட தீர்ப்பு.
நாளை பொண்ணு பார்க்க போன எந்திரா.
ஆமாண்ணே.
தம்பி, இந்த பஞ்சாயத்தை நீங்களே பேசி முடிச்சிருங்க.
என்ன நடந்துச்சுன்னு ஒரு சின்ன பையன் சொல்லி விட்டா போதும், நாங்க தெரிஞ்சுக்கிறோம்.
வேண்டாம், நாங்களே வந்து கேட்டுக்கிறோம். வர்றேன் தம்பி.
இருந்தாலும் உனக்கு உயிர் மேல ரொம்ப ஆசைப்பா.
ஒவ்வொரு தடவையும் என்னை ஊரை விட்டு அனுப்ப முயற்சி பண்ற, முடியல. பரவாயில்ல, இதுக்கெல்லாம் பயந்துகிட்டு நீ ஊரை விட்டு போயிடாத. கோவப்படாத, சவால பொறுமையா சமாளிக்க கத்துக்கோ. உன் புள்ள உன்ன மாதிரியே முரடனா இருப்பான் போல இருக்கே. கருவிலேயே என்ன கலாட்டா பண்றான் தெரியுமா?